கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார் வணக்கம். இந்த சிசிடிவி காட்சியை பத்தி விவரிங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ளது கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகம். தற்பொழுது புலிகள் காப்பகத்தில் அதிக அளவிலான புலிகள் தென்படுகின்றன. அவ்வாறு புலி ஒன்று வனப்பகுதிக்குள் உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக நடந்து சென்றது. புலியை பார்த்த இருபதுக்கும் மேற்பட்ட சென்னாய் சென்னாய்கள் புலியை சுற்றி வளைத்தன. சென்னாய் கூட்டங்கள் சுற்றி வளைப்பதை பார்த்த புலி நீண்ட நேரமாக அங்கும் இங்குமாய் ஓடியது. சென்னாய் கூட்டங்களும் புலியை விடாமல் சுற்றி வளைத்து நீண்ட நேரத்துக்கு பிறகு ஒரு வழியாக அந்த பகுதியிலிருந்து புலி தப்பி சென்றது. புலியை சுற்றி வளைத்த சென்னாய் கூட்டங்களின் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.